ம். ம். என்னடா ஷூட் முடிஞ்சே இன்னும் வரலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா?
ம்.
ம், ஐடியா. ஹாய்.
ஆ
ஏண்டா அந்த பக்கம் கதவே இல்லைன்னு தெரியும், அப்படியே ஆ அப்படி திரும்பி பார்க்கற ஏண்டா டேய்?
ஏண்டா? ஹாய்.
டேய் அசிங்கமா பண்ணாதடா. இப்ப என்ன, அவ பின்னாடி இருக்கா, நான் திரும்பி பார்க்கணும் அவ்வளவுதானே? பார்க்கட்டுமா பார்க்கட்டுமா? ஆ ஆ. என்னங்க டக்குன்னு வந்துட்டீங்க?
ஏன் வரக்கூடாதா?
ம் ம்
அ ஆ ம்
என்ன இன்னிக்கும் எனக்கு நூறு ஆயிசா?
ம்
ம்.
தள்ளி உட்கார்றா.
மச்சான்.
டேய்.
ம்.
ஆமாம், நீங்கள் ஏன் இந்த ஃபார்மேட்லேயே வீடியோ பண்ணுறீங்க?
ம் ஓ அதுவா, வேற என்னங்க பண்ணுறது? ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னா கூட இப்போல்லாம் வீடியோ பண்ண வேண்டியதாக இருக்குது.
சிம்பிளா சொல்லணும்னா கொல்லிமலையில என்னென்ன அதிசயம் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? இப்படி சொல்றதை விட கொல்லிமலையில ஒரு அதிசயம் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? கொல்லிமலையில அது இருக்கு, கொல்லிமலையில இது இருக்கு, கொல்லிமலையில கொல்லிமலையே இருக்கு. இப்படி எல்லாம் சொன்னாதாங்க வியூஸ் பிச்சுக்கிட்டு போவோம்.
Well done my boy, well done.
ம், thanks மச்சான், thanks மச்சான்.
சூப்பர்ரா. எப்படி?
ம், அதெல்லாம் கரெக்டு தான், யூஸ் போகும். ஆனால் நீங்கள் யாருன்னு யாருக்குமே தெரியாதே.
ம்
உங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ணாதான் உங்களுக்காக உங்கள் வீடியோவை பார்க்க வருவாங்க. ம்
கரெக்டுங்க. ஆனால் அந்த மாதிரி வீடியோ எப்படிங்க பண்ணுறது?
ம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வீடியோ பண்ணணும்.
ஆ, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பொண்ணு வேஷம் போட்டு தான் பண்ணணும்.
மொத்தம் சூப்பர் கேமரா, சூப்பர் கேமரா.
Thanks.
இந்த எபிசோட்ல one of the best comedy.
ஜோக்கா?
ம்
உங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்கிறது? ஆ, எல்லாருக்கும் பொதுவானது சாப்பாடு,
ம் ம்
ம் ஆ.
கரெக்டா? எல்லா ஃபங்க்ஷன்லையும் சாப்பாடு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு சாப்பாடு வெரைட்டி மாறும். ஆனால் ஃபங்க்ஷனில் மாறாத ஒன்றே ஒன்று ஸ்வீட் தான். ஸ்வீட்னா யாருக்கு தான் பிடிக்காது? ம்
ஆமாங்க, ஸ்வீட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பாய் வீட்டு ஃபங்க்ஷன்ல பிரெட் அல்வா ம், வேற லெவல். ம்.
அந்த ஸ்வீட்டு மாதிரி தான் காமெடியும். பண்ணுறத காமெடியாக ஒரு கதையாக சொன்னால் எல்லாருமே வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க, பொறுமையாக பார்ப்பாங்க.
ஆக்சுவலாக செம்மங்க, நல்ல ஐடியா இது இல்லை?
ஆமாடா.
ம் சரி, ஓகே, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், நான் போகணும். ம்
இன்னைக்குமா?
பாய்.
ஆ பாத்தியாடா, நான் நல்லா வரணும்னு ஐடியாலாம் கொடுத்துட்டு போறா.
ம், நம்ம ரெண்டு பேருக்கும்.
ம்
ம் ம் டேய், ஷூட் போவோமா?
இரு, அவ கொடுத்த ஐடியாவில் தான் நான் போவேன்.
ம், இனிமே போன மாதிரி தான்.
ம்.